வாக்தேவி ஜோதிடாலயம் பூதநாதன் என்று அழைக்கப்படக்கூடிய மகா சாஸ்தாவை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவருடைய மந்திரங்களை ஜபிக்க போகிறோம். மகா சாஸ்தா என்று சொன்னால் வழிபாட்டு முறையில் அதாவது சத்துவ குணமல்லாத உக்ர குணம் வாய்ந்த ரஜோ குணம் வாய்ந்த தெய்வ வழிபாட்டிற்குரிய தலைவராக இருக்கிறார் அவர். கணங்களுக்கெல்லாம் பூதங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார் மகா சாஸ்தா. அது எப்படி? மகா சாஸ்தாவினுடைய வழிபாடு எங்கே இருக்கும்னா அதிகபட்சமாக வனத்தில் தான் இருக்கிறது, வனதெய்வ வழிபாட்டில் தான் இருக்கிறது. சுடலமாடன் கோயில் சேத்திரமாக இருந்தாலும் சரி, முதல் வழிபாடு மகா சாஸ்தாவுக்கு. காளி கோயிலாக இருந்தாலும் சரி, முதல் வழிபாடு யாருக்கு? சாஸ்தாவுக்கு. அப்போ உக்ர ரூபம் கொண்ட இரத்த பலி கொள்ளக்கூடிய அந்த தெய்வங்களுக்கு முதல் வழிபாடாக சாஸ்தாவினுடைய வழிபாடு அமைகிறது. சாஸ்தாவினுடைய பிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வழிபாட்டு முறையில் அவர் வணங்கக்கூடியவர்களுக்கு தெரியும். யாரு? கரியும் கரனும் மகிழ்ந்து பெற்ற அந்த செல்வனாக விளங்கக்கூடிய அந்த மகா சாஸ்தா, தர்ம சாஸ்தா என்பதுதான் அவருடைய அடையாளம். அந்த அடையாளத்தின்படி எல்லா உக்ர தெய்வங்களாக இருந்தாலும் சரி, மாடன், சடையன், பொருளன், இருளன், ருத்ரன், ருத்ர தேவதைகள், ஆமாம் ருத்ர தேவதைகள், அதே போல மதுரை வீரன் அந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, பாவாடராயன், காத்தவராயன், ஜடாமுனி இந்த முனிகள் வழிபாடாக இருந்தாலும் சரி, எல்லா உக்ர தேவதைகளுடைய வழிபாட்டிலும் ருத்ர தேவதைகளுடைய வழிபாட்டிலும், அதே போல பூதத்தார்கள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பூதத்தார்கள், சங்கிலி பூதத்தார், பாதாள பூதத்தார், இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு பூதங்களுடைய வழிபாட்டிலும் முதல் பூஜை கொள்ளக்கூடியவராக மகா சாஸ்தா விளங்குகிறார். ஏன்னா அவர்தான் பூதநாதன். பூதநாதன் பூதம் என்று சொன்னால் பஞ்சபூதங்களையும் குறிக்கும். எல்லா பூதங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர், சர்வபூத தயாபர, எல்லா பூதங்களுக்கும் அருளாசி வழங்கக்கூடியவர் அப்படியாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீ பூதநாதன் சொல்லக்கூடிய மகா சாஸ்தாவை பற்றி அப்படி சொல்லுகிறார்கள். ஏன்னா வனதேவதைகள், யட்சராட்சசர்கள் அனைத்திற்குமே தலைவராக அவர்களெல்லாம் அனுசரித்து உக்ரமான தெய்வங்கள் அவர்களை கட்டுப்படுத்தி தன்னுடைய அருளாட்சிக்கு உள்வைத்து வணங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சக்தி கொடுக்கக்கூடிய அளவிலே, அருள் கொடுக்கக்கூடிய அளவிலே அவர்களோடு இருந்து இவருக்கு சுத்த பூஜை, மற்றவங்களுக்கு எல்லாம் என்னது அசைவ பூஜை.
இரத்த பூஜைகள், பலி பூஜைகள் எல்லாம் நடக்கிறது, கிடாவட்டு நடக்கிறது. ஆனால் இவருக்கு சுத்த பூஜை. துஷ்டர்களை எல்லாம் துஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய, உக்கிரமாக இருக்கக்கூடிய, சத்து சம்கார தெய்வமாக விளங்கக்கூடிய தெய்வங்களுக்கு எல்லாம் தயாபரனாக, தலைவனாக, யுத்த தேவதைகளுக்கெல்லாம் தலைவனாக மகா சாஸ்தா விளங்குகிறார். அவருடைய ஒரு மந்திரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஓம் நீலாம்பரதரம் தேவம் தேஜோ மண்டல மத்தியகம் ஆவாகயாமி சாஸ்தாரம் பரிவார சமன்விதம். இது என்னது? நீலாம்பரதரம் தேவம். நீலம்னா கலர், நீல கலர், நீல வர்ணம். அம்பரம்னா ஆடை, நீல ஆடை அணிந்தவரும், தேஜோ மண்டல மத்தியகம் ஒளி பொருந்திய மண்டலமாக விளங்கக்கூடியவரும், ஒளி பொருந்திய மண்டலமாக விளங்கக்கூடியவரும், தேஜோமயம், எப்பொழுது பார்த்தாலும் ஒளிப்பிழம்பு அவருடைய முகத்திலே மிகப்பெரிய ஒரு பிரசன்ன ஒளி, பார்க்கும் நேரத்திலெல்லாம் ஒரு ஒளி தெரியும். அப்படிப்பட்ட தெய்வ ஒளியோடு விளங்குபவரும் தேஜோமண்டல மத்தியகம், அப்படி விளங்கக்கூடியவரும், அப்படி விளங்கி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய மகா சாஸ்திரே, மகா சாஸ்தாவே, நீர் இன்முன் தோன்றி அருள் புரிவீராக என்று இந்த மந்திரம் நமக்கு சொல்லுகிறது. அதுபோல பூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமகா. பூதநாத சதானந்த, எல்லா பூதங்களுக்கும் நாதனாகவும் சதா ஆனந்தத்தை நமக்கு அளிக்கக்கூடியவரும், சர்வபூத தயாபர, எல்லா பூதங்களுக்கும் எல்லா படைப்புகளுக்கும் சக்தியை ஊட்டக்கூடியவரும், அந்த சக்தியின் மூலம் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடியவரும் சர்வபூதயாபர கூடியவருமான மகா சாஸ்தாவே எங்களுக்கு ரட்ச ரட்ச மகாபாகோ, மகாபாகோ பெரிய நீண்ட தோளை உடையவரே, சக்தி வாய்ந்தவரே, ரட்ச ரட்ச எங்களை காப்பாற்றுவீராக, ரட்ச மகாபாகோ எங்களை காப்பாற்றுவீராக என்று இந்த இரண்டாவது மந்திரம் அமைகிறது. இப்படி மகா சக்தி பொருந்திய மகா சாஸ்தாவை நாம் பிரார்த்திப்போம், வணங்குவோம். வணக்கம்.